நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சில அடிப்படை நம்பிக்கைகளை வளர்த்துக்கணும். அந்த நம்பிக்கை நாம ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுக்கும். இப்படிதான் இருக்கணும்னு நான் சில கோட்பாடுகளை சொன்னா அதெல்லாம் அட்வைஸ் பண்ற மாதிரி தானே இருக்கும், சொல்லுங்க. அதனால தான் நான் சொல்ல வர எல்லா விஷயத்தையும் ஒரு கதையின் வாயிலா சொன்னா நல்லா இருக்கும் இல்ல? அது என்ன சுவாரஸ்யமான கதைன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு இளைஞன் வெற்றிக்கான ரகசியம் என்னங்கிறத தெரிஞ்சுக்க ஒரு துறவியை சந்திச்சு கேட்கலான்னு போறான். அவனை பார்த்த துறவி, உன் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இவனும் தன்னோட சந்தேகத்தை கேட்கறான். ஐயா, என்னோட வாழ்க்கையில நான் பல முயற்சிகள் செஞ்சிருக்கேன், ஆனா எல்லாமே எனக்கு தோல்விகளா தான் முடிஞ்சிருக்கு. என் வாழ்க்கையில நான் வெற்றி பெறறதுக்கு ஏதாவது ரகசியம் இருந்தா சொல்லுங்கன்னு கேட்கறான். இவனோட மனநிலைமையை புரிஞ்சுகிட்ட துறவி இவனை பார்த்து, இளைஞனே, ஒரு ரகசியம் இருக்கு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. இந்த கிராமத்துக்கும் பக்கத்து கிராமத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல கொடுமலைன்னு ஒண்ணு இருக்கு. அங்க ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு குகை ஒண்ணு இருக்கு. அந்த குகையோட மறுமுனையில நிறைய விலை உயர்ந்த தங்கம் வைடூரியம்னு கொட்டி கிடக்கு. உன்னால முடிஞ்சா அந்த பொக்கிஷங்களை எடுத்து பொழைச்சுக்கோ அப்படின்னு சொன்னதை கேட்டதும் இந்த இளைஞனுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அட, இவ்வளவு பெரிய ரகசியத்தை இந்த துறவி நம்ம கிட்ட இப்படி சாதாரணமா சொல்லிட்டாரே, இன்னைக்கே அந்த குகைக்குள்ள போய் நமக்கு வேண்டியதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தன் மனசுக்குள்ள தீர்மானம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறான். சிறிது நேரத்துல இன்னொரு இளைஞன் அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக வரான். இவனும் முதல்ல வந்த இளைஞன் கேட்ட மாதிரியே ஒரு கேள்வியை துறவி கிட்ட கேக்குறான். ஐயா, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்கன்னு. அதை கேட்ட துறவியும் முதல்ல வந்த இளைஞன் கிட்ட சொன்ன மாதிரியே அந்த குகையை பத்தியும் அதுக்குள்ள இருக்க பொக்கிஷங்களை பத்தியும் சொல்றாரு. அந்த சமயம் பார்த்து மூன்றாவதா ஒரு இளைஞன் வரான். அவனும் துறவி சொன்ன இந்த விஷயத்த அரைகுறையா காதுல வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். இந்த மூன்று இளைஞர்களும் அந்த குகைக்கு போகிறதுக்கு தயாராறாங்க. மூன்றாவதா வந்த இளைஞன் அந்த கொடுமலைக்கு போய் அங்க இருந்த குகையையும் கண்டுபிடிக்கிறான். அந்த குகைக்கு வெளியில மூன்று லாந்தர் விளக்குகள் இருக்கு. அதுல ஒரு விளக்கு எடுத்து எரிய விடுறான். அதுவோ பட்டும் படாம லேசான வெளிச்சத்தையே கொடுக்குது. இவனுக்கு ஒரு பக்கம் பயம், பதட்டம் இது எல்லாமே இருக்கு. ஆனாலும் அந்த குகைக்குள்ள இருக்க விலை மதிக்க முடியாத பொருட்களை எடுக்கணுங்கிற ஆர்வத்தோட உள்ள போறான். அதுவோ ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு குகை. அங்க அங்க காய்ந்த செடி கொடிகள் மண்டி கிடக்கு. இவனோ ஒருவித பயத்தோடவே அதை எல்லாத்தையும் தாண்டி போறான். அங்க பூச்சிகளோட சத்தம், பறவைகளோட சத்தம்னு ஒரு மாதிரியான திகில் ஊட்டும் அனுபவத்தை அவனுக்கு கொடுக்குது. இந்த சத்தத்தை கேட்ட இளைஞன் பயத்துல உறைஞ்சே போறான். இதுக்கப்புறமும் அந்த குகைக்குள்ள போனா தனக்கு ஏதாவது ஆயிடுங்கிற பயத்துல தன்னோட முயற்சியில இருந்து பின்வாங்குறான். சிறிது நேரத்துல முதல்ல அந்த துறவியை வந்து ஒரு இளைஞன் சந்திச்சான் இல்லையா, அவன் அந்த குகை கிட்ட வரான். அவனும் அந்த குகைக்கு வெளியில இருந்த இரண்டு லாந்தர் விளக்குகள்ல இருந்து ஒரு விளக்கை எடுத்துக்கிட்டு உள்ள போறான். இவன் வச்சிருக்க விளக்குலையும் வெளிச்சம் அந்த அளவுக்கு இல்ல. இருந்தாலும் அவனுக்கு வேற வழி இல்ல, அதை எடுத்துக்கிட்டு தான் உள்ள போய் ஆகணும். அந்த குகையின் வாசல்ல செடி கொடிகள்னு மண்டி கிடக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டி உள்ள போறான். கொஞ்ச தூரத்திலேயே பூச்சிகள், பறவைகளுடைய சத்தம், அவனுக்கு இனம் புரியாத ஒரு பதட்டத்தை கொடுக்குது. அதையும் தாண்டி அந்த பொக்கிஷத்தை எப்படியாவது எடுக்கணும் அப்படிங்கிற குறிக்கோள்ல முன்னேறி போறான். அந்த இடத்துல குகையின் மேற்கூரையில இருக்க பாறைகள் கொஞ்சம் கொஞ்சமா பேந்து கீழே விழ ஆரம்பிக்குது. இவன் ஒவ்வொரு அடி வைக்கும் போதெல்லாம் அந்த கற்கள் கீழே விழுது. தன் கையில வச்சிருந்த அந்த லாந்தர் விளக்கெடுத்து அதெல்லாம் என்னன்னு பார்க்க ஆரம்பிக்கிறான். அதை பார்த்த அவனுக்கு ஆச்சரியம் தாங்கல. இவ்வளவு நேரமா அவன் மேல கொட்டிக்கிட்டு இருந்தது தங்க துகள்கள் நிறைந்த கற்கள். அட, இங்கேயே இவ்வளவு தங்கம் இருக்கே, அந்த துறவி சொன்னது உண்மைதான் அப்படின்னு யோசிச்சபடியே தான் கொண்டு போன மூட்டையில அந்த கற்களை அள்ளி போடுறான். இந்த தங்க துகள்களை பார்த்த சந்தோஷத்துல குகையின் மறுமுனையில இருக்க பொக்கிஷங்களை மறந்தே போயிடுறான். அந்த துறவி சொன்ன பொக்கிஷங்கள் இதுதான் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வந்த இவன் அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு எந்த வழியா போனானோ அந்த வழியிலேயே குகையை விட்டு வெளியில வரான். சிறிது நேரத்துல இரண்டாவது அந்த துறவியை சந்திச்ச இளைஞன் அந்த குகை கிட்ட வரான். இவனுக்கும் அது போல ஒரு லாந்தர் விளக்கு கிடைக்குது. அதை தன்னோட கைகள்ல எடுத்துக்கிட்டு அந்த குகைக்குள்ள போகிறதுக்கு தயாராகிறான். அந்த செடி கொடிகளையும் பறவைகளின் சத்தங்களையும் தாண்டி உள்ள போறான். இவன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் அந்த குகையின் மேற்கூரையில இருக்க தங்க துகள்கள் நிறைந்த கற்கள் கீழே விழுது. தன்னோட கையில இருந்த விளக்கின் வெளிச்சத்தை வச்சு அதை பாக்குறான். அதை பார்த்து அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அட, இவ்வளவு தங்க துகள்கள் இந்த பாறைகள்ல இருக்கே, அந்த துறவி சொன்னது உண்மைதான் போல இருக்கு. இந்த குகையின் மறுமுனைக்கு போற வழியிலேயே இவ்வளவு தங்கம் இருந்தா நிச்சயமா அந்த மறுமுனையில நிறைய பொக்கிஷங்கள் இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே முன்னேறி போறான். சிறிது தூரத்திலேயே அந்த குகையின் மறுமுனையையும் அடையிறான். அங்க இவன் கண்ட காட்சி இதுவரைக்கும் அவனோட வாழ்நாள்லயே அவன் பார்த்ததில்லை. ஏன்னா அங்க அவ்வளவு பொக்கிஷங்கள் கொட்டி கிடக்கு. முத்துக்கள், பவளம், தங்கம், வைரம்னு நிறைய விலை மதிப்பற்ற பொருட்களும் இருக்கு. அது எல்லாமே அரசர் காலத்து பொக்கிஷங்கள்னு அங்க இருந்து சில குறிப்புகளை பார்த்து ஊர்ஜிதப்படுத்துறான். தான் கொண்டு போன மூட்டையில அந்த பொக்கிஷங்கள் எல்லாத்தையும் நிரப்பிய பிறகு அந்த குகையை விட்டு வெளியில வரான். அவன் வெளியில வந்த கையோட அந்த குகை முழுவதுமா மூடிடுச்சு. இவனும் அந்த பொக்கிஷங்களை எடுத்துக்கிட்டு நேரா அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக வரான். துறவியே, நீங்க சொன்னது உண்மைதான், பாருங்க இவ்வளவு பொக்கிஷங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு, இதுல உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றான். அந்த இளைஞன் சொன்னதை கேட்ட துறவி சிரிச்சபடியே அவனை பார்த்து, இளைஞனே, இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? எனக்குன்னு எந்த ஆசை பாசமும் கிடையாது. இதெல்லாம் உன்னோட முயற்சியால உனக்கு கிடைச்சது. முடிஞ்சா இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிச்சு அனுப்புறாரு. இந்த இளைஞனும் அந்த பொக்கிஷங்களை வச்சுக்கிட்டு தன்னோட வாழ்க்கையில முன்னேறது மட்டும் இல்லாம பல ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளையும் செய்யறான். இந்த கதையில நாம 3 இளைஞர்களை பார்த்தோம். அந்த குகைக்குள்ள முதலாவதா போன இளைஞன் அரைகுறை அறிவு உள்ளவன், எந்த விஷயத்தையும் முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாதவன், எதையும் தீர விசாரிக்காம தன்னோட அறிவாற்றலையும் சரியா பயன்படுத்த தெரியாத ஒருத்தன். இந்த அரைகுறையான அறிவே அவனோட பயத்துக்கும் பதட்டத்துக்கும் ஒரு காரணம். அதனாலதான் அந்த குகைக்குள்ள 2 அடி எடுத்து வச்சதுமே பறவைகளின் சத்தங்களை கேட்டு பயந்து தன்னோட முயற்சியில இருந்து பின்வாங்குறான். இவனுக்கும் இரண்டாவதா அந்த குகைக்குள்ள போன இளைஞனுக்கும் பெருசா ஒன்றும் வித்தியாசம் இல்ல. இரண்டாவதா அந்த குகைக்குள்ள போனவன் தன்னோட பயத்தெல்லாம் தாண்டி முன்னேறி போறான். ஒரு கட்டத்துல அங்க இருந்த தங்க துகள்கள் நிறைந்த கற்களை பார்த்ததும் இதுதான் அந்த துறவி சொன்ன பொக்கிஷங்களா இருக்குமோங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டான். அதனால அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ள இல்ல. இந்த எண்ணம் தான் அந்த பொக்கிஷங்களை இவனுக்கு கிடைக்க விடாம செஞ்சிருக்கு. மூன்றாவதா போன இளைஞன் விடாமுயற்சியோடவும் நல்ல சிந்தனைகளோடவும் இருந்தான். அதனாலதான் குகைக்கு போற வழியில இருந்த இன்னல்களையும் தாண்டி தங்க துகள்கள் நிறைந்த கற்களை பார்த்த பிறகும் தன்னோட முயற்சியை கைவிடாம முன்னேறி போறான். அந்த நம்பிக்கையும் சின்ன முயற்சியும் தான் சிறிது தூரத்திலேயே அவனுக்கான பொக்கிஷங்களை காட்டியிருக்கு. இப்போ கதையோட மைய கருத்துக்கு வரலாம். இந்த கதையில வந்த குகை இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம வாழ்க்கையோட பாதை. அந்த வாழ்க்கை பாதையில செடி கொடிகள் போல சில சிக்கல்களும் இருக்கும். அந்த பூச்சிகளின் பறவைகளின் சத்தங்கள் மாதிரி சில இடையூறான விஷயங்கள் நம்மளை பயம்படுத்தவும் செய்யும். அதையெல்லாம் தாண்டி போகும்போது சில அடிகளையும் பொருட்படுத்தாம நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத பார்க்கணும். அதையெல்லாம் பார்க்கறதுக்கு சூரிய வெளிச்சம் தான் தேவைப்படணும்னு இல்லை, இந்த கதையில வந்த மாதிரியான அந்த லாந்தர் விளக்கே போதுமானது. அந்த ஒளிய நாம நம்பிக்கைன்னு எடுத்துக்கலாம். அது கடவுள் நம்பிக்கையாவும் இருக்கலாம், இல்ல தன்னம்பிக்கையா கூட இருக்கலாம். இந்த நம்பிக்கை தான் நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத உணர வைக்கும். இதை வெற்றியின் முதல் படிக்கட்டா கூட நாம எடுத்துக்கலாம். சில பேருக்கு வெற்றி தாமதமாகலாம், ஆனா சிலருக்கு வெற்றி அப்படியே தடைப்பட்ட மாதிரி இருக்கும். அதுக்கு மேல அவங்களால பெருசா முன்னேற முடியாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? இதுதான் நம்மளோட இறுதியான வெற்றின்னு ஒரு முடிவுக்கு வர்றதுதான். அந்த ஒரு எண்ணம் நம்மள அடுத்த கட்டத்துக்கு முன்னேற விடாது. ஆனா யார் ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில வெற்றியை கண்ட பிறகும் இன்னும் நம்ம வாழ்க்கையில சாதிக்கவும் வெற்றி அடையவும் நிறைய இருக்குங்கிற எண்ணத்தோட முன்னேற ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கான வெற்றி ரொம்ப தூரத்துல இல்ல, சிறிது தூரத்திலேயே இருக்கும். அதுதான் இந்த கதையில மூன்றாவதா போன இளைஞனுக்கு கிடைச்ச பொக்கிஷம் மாதிரி. நம்ம வெற்றியை தடுக்கிறது இந்த மூன்று விஷயங்கள் தான். ஒன்னு, தேவையில்லாத பயம், பதட்டம். இன்னொன்னு அரைகுறை அறிவு. மூன்றாவதா முதல் முறையா வெற்றியை ருசிக்கும் போது நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற நினப்புல வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை பத்தி யோசிக்க மறக்கிறது. ஒரு விஷயத்துல போதும்னு திருப்தி அடையறதுக்கும் நாம வெற்றி அடைஞ்சிட்டோம், இதுக்கு மேல வெற்றி பெற எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. இதையெல்லாம் தாண்டி ஒருத்தரோட வெற்றிங்கிறது எதன் அடிப்படையில தீர்மானிக்கப்படுதுன்னு தெரியுமா? அது வேற எதுவும் இல்லைங்க, இந்த ஒரே விஷயம்தான், விடாமுயற்சி, விடாமுயற்சி, விடாமுயற்சி. நம்ம வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சாலும் சரி, திரும்ப திரும்ப விடாமுயற்சியோட அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்யும் போது வெற்றி ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும். அப்படி வெற்றி அடையும் போதும் இதுதான் நம்ம வெற்றின்னு நாம ஒரு முடிவுக்கு வரவே கூடாது. ஏன்னா இந்த உலகத்துல சாதிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதனால நாம வெற்றியே அடைஞ்சாலும் விடாமுயற்சியோட நாம போராடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கைய அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்துட்டு போகும். நாம வெற்றி அடையறதுக்கான பாதை தான் கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆனா ஒரு முறை வெற்றி அடைஞ்சிட்டோம்னா அடுத்த 2 அடி தூரத்துல நமக்கான அடுத்த வெற்றி காத்துக்கிட்டு இருக்கும். இப்ப சொல்லுங்க, வெற்றி பெறறதுக்கான ரகசியம் விடாமுயற்சி தானே? இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ண விரும்புறேன். நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லாத போது பணம் தான் எல்லாமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஓட ஆரம்பிப்போம். கொஞ்சம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் அதோட மோகம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இந்த பணம் தான் நமக்கு சந்தோஷம், இந்த பணம் தான் நமக்கு வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணத்துல இன்னும் ஓட ஆரம்பிப்போம். இன்னும் நிறைய சொத்துக்களையும் சேர்த்து வைப்போம். ஆனா அப்பெல்லாம் நமக்கு புரியாத ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கை ஓடி ஆடி அடங்கும் போது புரிய வரும், இந்த வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு. அதுக்காக இந்த எண்ணம் ஆரம்பத்துல நாம ஜீரோல இருக்கும் போதே வரக்கூடாது. அப்படி எந்தவித முயற்சிகளையும் எடுக்காம நாம அப்படியே சோம்பேறித்தனமா இருக்கிறதும் தப்பு தானே. சரி, அப்படியும் இருக்கக்கூடாது இப்படியும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றியே, அப்புறம் என்னதான் பண்றது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வயசு இருக்கும் போதும் உடம்புல தெம்பு இருக்கும் போதும் விடாமுயற்சியோட வாழ்க்கை அப்படிங்கிற களத்துல இறங்குங்க. நிறைய வெற்றிகளை பார்க்கும் போதும் நிறைய பணத்தை சம்பாதிக்கும் போதும் முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு விஷயம் நம்ம கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும்போது அது நமக்கு பெருமை தராது. அதை எப்போ மற்றவங்க கிட்ட நாம பகிர ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் அந்த விஷயத்துக்கான வேல்யூவும் அதிகரிக்கும். இந்த ஒரு கான்செப்ட் பத்தின சுவாரஸ்யமான கதைகளை நம்ம சேனல்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், அந்த பணத்தை எப்படி செலவு செய்யணும், அந்த பணத்தை எப்படி நம்ம கிட்ட தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிற நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை ஒரு கதையின் வடிவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், அதையும் போய் மறக்காம செக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.